அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்தாத் ஹமீது மஹ்லரி ஆன்லைன் அரபிக் அகாடமியின் மூலமாக ஆலிமா வகுப்பினுடைய முதல் ஜும்ராவை பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வாரத்தில் ஒரு முறை குர்ஆன் மனன வகுப்பு என்பது நடைபெறும். அந்த வகுப்பிலே சில முக்கியமான சூறாக்களை நாம் மனனம் செய்ய இருக்கின்றோம். உதாரணத்திற்கு சொல்லப்போனால், இந்த முதலாம் ஆண்டில் நாம் சூரத்துல் யாசீன், சூரத்துர் ரஹ்மான், சூரத்துல் வாக்கியா, சூரத்துல் முல்க், சூரத்துல் கஹ்ஃப் என இந்த அஞ்சு சூறாக்களை நாம் மனனம் செய்ய இருக்கின்றோம். இந்த ஐந்து சூறாக்களும் எண்ணிலடங்காத சிறப்புகளையும் அல்லாவிற்கு மிகுந்த மிக உன்னத சூறாவாகவும் உகந்த சூறாவாகவும் இருக்கிறது. இதனை எவ்வாறு நாம் மனனம் செய்து கொள்வோம் என்றால், ஒரு சூறாவிலிருந்து வாரத்தில் ஒரு ஐந்து ஆயத் அல்லது பத்து ஆயத்துகள் என்கின்ற அடிப்படையில இந்த சூறாக்களை உரிய தஜ்வீது முறைப்படியில் உரிய உச்சரிப்போடு இதனை நாம் மனனம் செய்து கொள்வோம். வாரத்தில் ஒரு முறை குர்ஆன் மனன வகுப்பு நடைபெறும். அதே போன்று மனன வகுப்பை தொடர்ந்து அடுத்த மறுநாள் குர்ஆன் திலாவத் வகுப்பு என்பது நடைபெறும். திலாவத் வகுப்பு என்றால் வெறுமனே குர்ஆனை ஓதி பார்க்கக்கூடிய வகுப்பு. அந்த வகுப்பு எப்படி நடைபெறும் என்றால், வாரத்தில் ஒரு முறை ஒவ்வொரு மாணவர்களும் குறைந்தபட்சம் ஒரு ஐன் ஓத வேண்டும் அல்லது இரண்டு ஐன்கள் ஓத வேண்டும். அதாவது குர்ஆனை நீங்க ஓதிக்கிட்டு இருக்கும் போது குர்ஆனினுடைய அந்த ஆயத்துக்கு நேர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஐன் அப்படின்னு போட்டிருக்கும். அதுதான் ஒரு ஐன். சின்ன ஐனா இருந்தாலும் பெரிய ஐனாக இருந்தாலும் ஒன்று என்கின்ற அடிப்படையில் ஓதக்கூடியவங்க வாரத்துல ஒரு ஐன் ஓதணும். அது எவ்வளோ பெரிய ஐனா வந்தாலும் ஒரு ஐன் ஓதணும், சின்னதா வந்தாலும் ஒரு ஐன் ஓதிடணும். ரெண்டு ஐன் ஓத விரும்புறவங்க வாரத்துல இரண்டு ஐன்கள் ஓத வேண்டும். அப்ப என்னென்ன வகுப்பு நடைபெறும் அப்படின்னா, நான் முன்னாடியே பல காணொளிகள்ல அதை சொல்லியிருக்கிறேன். இது ஒரு புதிய பாடத்தின் துவக்கமாக இருப்பதால் இதிலும் அதை பதிவு செய்து கொள்வோம். அதாவது அரபு இலக்கண சார்ந்த வகுப்புக்கு முதன்மையாக மீசான் என்கின்ற வகுப்பு நடைபெறும். அடுத்தபடியாக அரபு பேசக்கூடிய புலமையை கொண்ட புத்தகமாக இருக்கக்கூடிய மின்ஹாஜுல் அரபியா என்கின்ற புத்தகம் நடத்தப்படும். அதுபோன்று வாரத்தில் ஒரு முறை தஜ்வீதுனுடைய வகுப்பு நடத்தப்படும். வாரத்தில் ஒரு முறை குர்ஆன் மனன வகுப்பு நடத்தப்படும். வாரத்தில் ஒரு முறை குர்ஆன் திலாவத் வகுப்பு நடத்தப்படும். வாரத்தில் ஒரு முறை ஹதீஸ் வகுப்பு நடத்தப்படும். வாரத்தில் ஒரு முறை துஆ வகுப்பு நடத்தப்படும். வாரத்தில் ஒரு முறை நசீஹத் வகுப்பு நடத்தப்படும். வாரத்தில் ஒரு முறை குர்ஆனினுடைய தர்ஜுமா வகுப்பு நடத்தப்படும். வாரத்தில் ஒரு முறை வரலாறு வகுப்பு நடத்தப்படும். ஆக மொத்தம் இந்த ஒன்னாவது ஜும்ராவுக்கு பத்து வகுப்புகள் நடத்தப்பட இருக்கிறது. இந்த பத்து வகுப்புகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை ஆன்லைன் மூலமாகவே ஒரு தேர்வு நடத்தப்படும். அந்த தேர்வில் யார் யார் என்னென்ன மதிப்பெண்கள் எடுக்கிறார்கள் என்பதற்கான ஒரு மூன்று மாத சர்டிபிகேட் ஒன்று கொடுக்கப்படும். இப்படி ஒரு வருடத்திற்கு சுமார் மூன்று முறை அல்லது நான்கு முறை அந்த மூன்று மாதத்தினுடைய தேர்வுகள் நடத்தப்படலாம். இறுதியாக வருடத்தில் இறுதியில் நடத்தப்படக்கூடிய அந்த தேர்வை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஆன்லைனில் எழுதக்கூடியதாக இருக்கும், அல்லது சந்தர்ப்ப சூழல்கள் சரியாக அமைந்தது என்றால் நேரில் உங்களை வகுப்பு நேரில் வந்து பரீட்சை எழுதுவதை போன்று ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டு அடுத்து ரமலானை ஒட்டி உங்களுக்கான ஒரு விழாவும் நடத்தப்பட்டு ஒரு சர்டிபிகேட்டும் வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல உங்களுடைய சிந்தனைக்குள் இன்ஷா அல்லாஹ் நாம் கொண்டு வருகின்றோம். அதே போன்று இந்த வகுப்புல இணைய விரும்புகிறவங்க கீழே அட்மிஷன் ஃபார்மினுடைய லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுல உங்களுடைய அட்மிஷன் ஃபார்மை ஃபுல்லப் பண்ணி அதுக்கு கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்க அஸ்ஸலாமு அலைக்கும் என்று உங்களுடைய பதிவை கொடுத்தால் உங்களுடைய அட்மிஷன் என்பது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வருகின்றோம். சரி, இப்ப நாம மனனம் செய்யக்கூடிய சூறாக்கள்ல முதன்மையான சூரா எது என்றால் சூரத்துர் ரஹ்மான் என்று சொல்லப்படக்கூடிய சூரா. இந்த சூரா எத்தனாவது சூறாவாக இருக்கிறது என்றால் ஐம்பத்தி ஐந்தாவது சூறாவாக இருக்கிறது. இருபத்தி ஏழாவது ஜுசுவில் இந்த சூரா இடம்பெற்றிருக்கிறது. இந்த சூரா மதீனாவில் அருளப்பட்ட சூறாவாக இருக்கிறது. இந்த சூறாவில் ஏறத்தாழ எழுபத்தி எட்டு ஆயத்துகள் இருக்கிறது. எழுபத்தி எட்டு ஆயத்து இருக்கு. இந்த எழுபத்தி எட்டு ஆயத்தை நாம மனனம் செய்து கொள்ள வேண்டும். இந்த சூரா முதன்மையாக நாம் தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் சிறிய சிறிய ஆயத்துகளை கொண்ட சூறாவாக இந்த சூரா இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு அரை பக்கம் தாண்டும் போதே உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வசனங்களே மீண்டும் மீண்டும் வரக்கூடியதாக இருக்கும். இதனால் மனனம் செய்வதற்கும் நினைவில் வைத்துக் கொள்வதற்கும் இலகுவாக இருக்கும் என்பதை கருதி இந்த சூறாவை முதல் மனன சூறாவாக நாம் தேர்வு செய்கின்றோம். இந்த சூறாவில் முதலில் நாம் ஒரு ஏழு ஆயத்துகளை இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்வோம். அதை தொடர்ந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த மனன வகுப்பை நாம அதிகப்படுத்தி கொள்வோம். இந்த சூரா அல்லாஹ்விற்கு மிக பிடித்த ஒரு சூறாவாகவும் குர்ஆனிலே அல்லாஹ்வின் தன்மைகளை பற்றி சொல்லக்கூடிய சூறாவாகவும் அல்லாஹ்வின் படைப்பின் பிரம்மாண்டங்களை குறிக்கக்கூடிய சூறாவாகவும் இந்த சூரா இடம்பெறுகிறது. இந்த சூறாவை வழமையாக ஓதி வருபவருக்கு முகத்தில் பிரகாசமும் உள்ளத்தின் ஈமானின் வெளிச்சமும் அதிகரிக்கும். அதே நேரத்தில் அவருடைய கபரில் எவ்வித வேதனைகளும் இல்லாமல் இலகுவான முறையில் அவர் வசிப்பார் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்வோம். வாருங்கள், இந்த மனன சூறாவின் வகுப்புக்கு நாம் செல்வோம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي زدني علما. قل ربي زدني علما. قل ربي زدني علما وارزقني فهما. رب يسر ولا تعسر تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. பாருங்க. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان. இந்த ஏழு ஆயத்து ஒவ்வொரு ஆயத்தையும் மூணு முறை ஓதுகின்றோம். கவனமாக பாருங்கள். அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் علم القرآن علم القرآن علم القرآن. خلق الإنسان خلق الإنسان خلق الإنسان. علمه البيان علمه البيان علمه البيان. الشمس والقمر بحسبان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان. والنجم والشجر يسجدان. والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان. والسماء رفعها ووضع الميزان. والسماء رفعها ووضع الميزان. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. தொடர்ந்து வகுப்புகளை பாருங்க, பாடங்களை தினமும் கொடுக்க முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் அருள் புரிவானாக.